Hello friends, welcome to Anupranav vlogs. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து திருமண நாள், பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, காய்கறி போட்டு பிரியாணி தான் செய்ய போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நேற்று வந்து குழந்தைகளுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் நான் கட்டி கொடுத்துருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. நேற்று நான் எப்போவுமே வந்து எது செஞ்சாலும் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு செஞ்சு கொடுப்பேன். ஏன்னா பசங்களுக்கெல்லாம் கொடுங்கடா பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அப்படின்னு. அப்படி கொடுக்கையில என்னன்னு சொன்னால் என் பையன், அம்மா எல்லாமே காலி ஆயிடுச்சுமா, அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சாப்பிட்டாங்கம்மா, நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த மாதிரி இந்த பிரியாணி நான் சொல்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்காக தான் சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1/4 கப்பு நெய், 1/4 கப்பு எண்ணெய், ரெண்டையும் வந்து கடலை எண்ணெய் தான், செக்கிலாட்டின கடலை தான் நான் யூஸ் பண்ணுவேன். ரெண்டையும் வந்து நல்லா சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுருங்க. எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு போட்டுருங்க. முந்திரி பருப்பு போட்டு நல்லா இது பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து புதினா தழை ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் போட்டேன். 2 கைப்பிடி புதினா தழை நல்லா கழுவி போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு நான் வீட்லேயே அரைச்சது தான் யூஸ் பண்ணுவேன். இஞ்சி பூண்டு வீட்டில் அரைச்சதே வந்து பார்த்திங்கன்னா அது போடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பச்சை மிளகா போடுங்க. பச்சை மிளகாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒரு 4 பெரிய வெங்காயம் போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. இந்த பெரிய வெங்காயம் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா பெரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வெந்ததுமே அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள் இது மூணும் போட்டு நல்லா இது பண்ணி விடுங்க, நல்லா பெரட்டி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து கேரட், பீன்ஸ், பச்சை பட்டாணி இது மூணையும் போட்டுருங்க. பச்சை பட்டாணி இப்போ பார்த்திங்கன்னா முந்தின நாளே வந்து ஊற வைக்கணும். ஊற வச்சு அடுத்த நாள் கழுவி, ஃபஸ்ட்டே ஊற வைக்கிற முன்னாடி கழுவிடணும். கழுவி ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கழுவு கழுவிட்டு மறுபடியும் உள்ளே போட்டணும். சோயா வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி வந்து சோயாவும் வந்து சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சிடணும். ஊற வச்சு நல்லா மேலே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதையும் வந்து 2 தடவை தண்ணியில் கழுவிட்டு அதையும் சேர்த்திக்கணும். நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சின்ன குக்கரில் வச்சுட்டேன். காய்கறி அதிகமானது அரிசி போடுற கிடமில்ல, மறுபடியும் குக்கர் மாற்றி வேறு குக்கரில் வச்சேன். அதனால் உங்களுக்கு வேறு மாதிரி தெரியும். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து தயிர் ஒரு 100 கிராம் தயிரும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் உப்பெல்லாம் டெஸ்ட் பண்ணி பார்த்து கரெக்டாக இருக்குது அப்படின்னதுமே வந்து பார்த்திங்கன்னா இது கூட அரிசி போட்டுருங்க. அரிசி ஊற வச்சுருப்பீங்க இல்லைங்களா, ஒரு டம்ளர் 2 டம்ளர் அந்த மாதிரி போட்டுருங்க. போட்டு தண்ணி வந்து அரிசிக்கான தண்ணி மட்டும் ஊற்றுறீங்கன்னா போதும். நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக காய்கறிக்கு எந்த தண்ணியும் ஊற்ற வேண்டாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது கூட வந்து பார்த்திங்கன்னா லெமன் ஒரு 1/2 லெமன் நான் போட்டேன். 1/2 லெமன் புழிஞ்சு விட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிடணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்தோடனே உப்பு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்க மாதிரி இருக்கணும் பிரியாணிக்கு. அப்போ தான் வந்து சாப்பாட்டுக்கு போடும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விசில், பெரிய குக்கராக இருக்கும்போது ஒரு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி தழை போடணும். கொத்தமல்லி தழை போட்டதுக்கப்புறம் தான் வந்து மூடி வைக்கணும். மூடி வச்சு ஒரு விசில் வந்ததுமே ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரே 2 நிமிஷத்தில் அந்த விசிலெல்லாம் தூக்கி விட்டுருங்க. தூக்கி விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து சூப்பராக பொல பொலன்னு இருக்கும். நீங்கள் ஒரு பெரட்டு பெரட்டி வேறு பாத்திரத்துக்கு மாற்றலாம், அப்படியே கூட வச்சுருக்கலாம். சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து ரைத்தா பண்ணேன். ரைத்தா வந்து பார்த்திங்கன்னா தயிர் கூட வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை பொடுசு பொடுசாக கட் பண்ணி போட்டு அது கூட கொத்தமல்லி தழை போட்டு அது கூட ரெண்டே புதினா தழை மட்டும் போட்டு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தா ரைத்தா சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.